Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence. Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்றின் வேகத்தை திடீரென குறைத்ததால் பின்னால் வந்து கொண்டிருந்த டாரஸ் லாரி மோதியதில் காரில் இருந்த நான்கு பேர் காயமடைந்தனர். கார் நசுங்கியதால் உள்ளே சிக்கிய நான்கு பேரையும் மீட்பதற்கு கதவுகளை கடப்பாறையால் உடைத்து மீட்டனர். Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.